அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய இந்த 2026ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட பலனாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் முக்கியமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் அமைய போகுது அப்படிங்கிறதாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, பரிகாரம் என்ன, இதை பற்றி ஜோதிடத்தில் என்னெல்லாம் சொல்லி இருக்காங்க இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திற்கு, இந்த 2026 இவர்களுக்கு எப்படி இருக்கும், குறிப்பிட்டு கிரக பெயர்ச்சிகள்லாம் வரும். அதாவது குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சியெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதனால இந்த கிரக பெயர்ச்சி மாற்றத்தால் இன்னும் என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவில் நாம் இன்னும் நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு வராகி அம்மன் வழிபாடு, வராகி அம்மன் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் வராகி தாயே போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்லக்கூடிய இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதா அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஏதாவது தோஷங்கள் இருக்குது, சரியான பரிகார பலன்கள் என்ன செய்யணும்னு தெரியல, அதே போல் வரக்கூடிய வருடங்களில் நமக்கு வந்து தொழில் நல்லபடியாக இருக்குமா, நாம் வந்து ஒரு சுபகாரியம் கைக்கூடி வருமா அப்படின்லாம் நிறைய உங்களுக்கு ஒரு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். வரக்கூடிய வருடம் தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களாக அமையும் அப்படின்னு பார்த்தா, தனுசு ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிக அளவில் பெற போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய வாக்குஸ்தானம் பலமடைய போகிறது அப்படின்னும், கொடுத்த வாக்குறுதியை குடும்பம், சமூகம் அப்படின்னு எல்லா இடங்கள்லையும் நிறைவேற்றக்கூடிய நீங்கள் இருப்பீங்க. அதே போல் உங்களுடைய பேச்சுக்கு சமுதாயத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் இருக்கும். உங்களால் பல பேர் உதவி பெற்று பயனடைவாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையில் நீங்கள் மற்றவங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் குறிப்பாக பயணங்கள் அதிகரிக்கும், பயணங்களால் ஆதாயம் ஏற்படும், சுபகாரிய தடைகள் விலகி சுப செலவுகள் ஏற்படலாம். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்துக்கான நல்ல வரன் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தைகளுடைய கல்வி, வேலை இது ரெண்டுலுமே நல்ல முன்னேற்றம் காணப்படும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம்.
இதோடு இன்னும் என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னா, மனதுக்கு பிடித்தபடியான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். நீங்களும் வண்டி வாகனம் வாங்கி மகிழ்வீங்க. தொழிலில் நல்ல ஒரு அமோகமான வளர்ச்சி இப்போ உங்களுக்கு இருக்கலாம். கடந்த காலங்களில் தடைப்பட்ட காரியங்கள் கூட விலகி அடுத்தடுத்து நல்ல மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போறீங்க அப்படின்னும், குடும்பத்தில் புதிய உறுப்பினர்களுடைய வருகை இருக்கும் எனவும் சொல்லலாம். மன சஞ்சலங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால குடும்பத்துல நல்ல ஒரு உற்சாகம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க எந்தெந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும், எந்தெந்த பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய வருடத்துல உங்களுக்கு குடும்பத்துல அந்நியர் தலையீடு இருக்கலாம். பிறர் குடும்பத்துல உங்களுடைய தலையீடு இருக்கக்கூடாது. கோபத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இரத்த அழுத்தம், சர்க்கரை, கொழுப்பு, தைராய்டு போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க அதிக கவனத்தோடு இருக்கணும். உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில் சென்று வழிபடுறது ரொம்ப சிறப்பு. சிவன் மந்திரங்களை உச்சரிக்கிறது ரொம்ப நல்லது. அற்புதமான பலன்களை இதனால் அள்ளி கொடுக்க போறாரு. பசுமாட்டிற்கு உணவு தானம் செய்வது உங்களுக்கு மிக மிக சிறப்பான பலனை பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல குறிப்பிட்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு மேலும் என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகிறது அப்படின்னு பார்க்கும்போது, இனி வரக்கூடிய இந்த வருடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை பெற போறீங்க. வழிகளை போக்கக்கூடிய புதுமையான வழிகளை நீங்க சந்திக்க போறீங்க. இந்த ஆண்டு இந்த வகையில உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்னும் எப்படிப்பட்ட பலன்கள் அமையும் அப்படின்னு பார்த்தா, நிச்சயமா எல்லோருக்குமே இந்த ஆண்டு ஒரு புதுமையான ஆண்டாக செயல்பட போகுது. அதில் குறிப்பாக உங்களுக்கு சூரியனுடைய நட்சத்திரமாகிய கார்த்திகை நட்சத்திரத்தில் புத்தாண்டு பிறக்கிறதால உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு எதிர்காலம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு 6ஆம் வீட்டில் சந்திரன் அமர்ந்திருக்கும். சந்திரன் அமர்ந்திருக்கும் போது இந்த புத்தாண்டு பிறக்கிறதால எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். 8வது வீட்டுக்கு உரிய கிரகம் 6வது வீட்டில் மறைந்திருக்கிறதால திடீர் யோகங்கள் உண்டாகும். குடும்பத்தில் எப்போதும் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் விலகும். பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்க போகக்கூடிய யோகம் உண்டாகும். பிள்ளைகளுக்கு திருமண யோகம் ஏற்படும். பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஏற்றம் உண்டாகும். குடும்பத்துல இருந்து வந்த சலசலப்புகள் விலகி சந்தோஷம் ஏற்படக்கூடும். அதே போல சங்கடங்கள் நீங்கும். குரு பகவான் இந்த ஆண்டு முழுவதுமே சாதகமாக இருக்க போறாரு. ராசியை குரு பகவான் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்துல இந்த புத்தாண்டு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு சிறப்பா அமையும். ஜனவரி முதல் மே மாதம் வர 7ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து உங்களுக்கு நல்லதை செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்றாக இருக்கும். ஜூன் மாதம் முதல் அக்டோபர் 14ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போறாரு. அந்த காலகட்டங்களில் வெளிநாட்டு பயணங்கள், வெளி மாநிலங்கள், வெளிநாட்டு வியாபாரங்கள் கிடைப்பது, திடீர் லாபம் கிடைப்பது போன்றவையெல்லாம் உண்டாகும்.
ஏன் திடீர் பண வரவு கூட உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்தில் அலைச்சலும் செலவீனங்களும் அதே போல் பணம் கொடுத்து ஏமாறுவது போன்ற விஷயங்களும் உண்டாகலாம். அக்டோபர் 14ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் வரை குரு பகவான் 9ஆம் இடத்துக்கு வர்றதால திடீர் பண வரவு, செல்வாக்கு, பெரிய பதவிகள் கிடைக்கிறதுக்கான யோகமெல்லாம் உண்டாகும். இனி வரக்கூடிய இந்த வருடத்துல முழுவதும் வெற்றியை கொடுக்கக்கூடிய வகையில சாதகமாக இருப்பாரு ராகு அப்படின்னு சொல்லலாம். டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் ராகு உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்க போகிறதால புது முயற்சிகள் பலிக்கும். தொடர்ந்து அனைத்துமே சிறப்பாக நடக்கும். டிசம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு 2ஆம் இடத்துல வருகிறதால செலவுகளை கட்டுப்படுத்துறது ரொம்ப நல்லது. கேது பகவான் உங்களுக்கு ஓரளவு நல்ல நிலைமையில இருக்காரு. அப்பாவினுடைய ஆரோக்கியத்துல அதிக கவனம் செலுத்துறது நல்லது. அப்பாவை பகைத்து கொள்ளாம இருக்கிறது நல்லது. வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்த வேண்டியது ரொம்பவே சிறப்பு. இந்த வருடத்துல சுக்கிரன் சுமாராக இருக்கிறதால ஏப்ரல் 19 முதல் மே 16 வரைக்கும் உங்களுக்கு சுக்கிரன் 6இல் மறைகிறதால இந்த காலகட்டத்தில் சிறு சிறு விபத்துகள் ஏற்படலாம். அதே போல் அதுக்கான வாய்ப்பு இருக்கிறதால நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனம் தொடர்பான விஷயங்கள்ல அதிகமான கவனம் வேண்டும். பண விஷயத்தை பற்றி பார்க்கும்போது செவ்வாய் செப்டம்பர் 18ஆம் தேதி முதல் நவம்பர் 21ஆம் தேதி வரைக்கும் 8இல் மறைகிறதால பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல மிகுந்த கவனமாக இருக்கிறது நல்லது. சகோதர வகையில் சிறிய இழப்புகள், ஏமாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த 2026ஆம் ஆண்டு வியாபாரம், உத்தியோகம் அருமையாக இருக்கும். நினைத்தது நடக்கும். பிரத்யங்கரா தேவி வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். உளுத்தம் பருப்பு தானமாக கொடுக்கிறது மிக சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. இதோடு இன்னும் தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் பெற போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஒவ்வொரு கிரகமுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம்தான். இந்த கிரகங்களின் நிலை மாற்றம் மாறும் இடப்பெயர்ச்சியானது 12 ராசிகள்லையுமே தாக்கத்தை ஏற்படுத்தலாம். சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் குறிப்பிட்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு மரண பயம் நீக்கக்கூடியதாகவும் வாகனங்களில் போகும்போது பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது மிகவும் நல்லது எனவும் சொல்கிறாங்க. மேலும் குடும்பத்தில் மற்றவர்கள் தலையிடுவதை தவிர்க்க வேண்டும். மற்றவர்கள் குடும்ப விஷயத்தில் உங்களுக்கு தலையிட்ட தவிர்க்க வேண்டும். தொலைதூர பயணங்கள், உல்லாச பயணங்கள், தெய்வ மார்க்க பயணங்களை குடும்பத்தினருடன் மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதே போல் இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு நாம் 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இந்த 2026ஆம் ஆண்டு சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்போதுமே ராசிக்கான அனைத்து சரியான பலன்களும் இந்த சேனலில் வந்து கொண்டே இருக்கும். அதே போல் மேஷம் முதல் மீனம் வரையிலான நிறைய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வீவர்ஸ்.